ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ண பொங்கல் ஃபெஸ்டிவலை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா, உகாண்டா. இங்கே மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய தமிழ் மக்கள் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கல் எல்லாமே செலிப்ரேட் பண்ணுவோங்க. ஸோ நம்ம ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணுவோம். ஒன் வீக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் க்ளீனிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து முன்னாடியே ஒட்டடை அடிக்கிறது, சுத்தம் பண்ணுறது எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஸோ பொங்கலுக்கு மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் அலசி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நிலவாசலுக்கு பொட்டு வைக்கிற வேலை எல்லா வேலையும் முடித்தாச்சு. திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள பூஜை பொருள் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேங்க. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா பித்தளை பொருளை வாஷ் பண்ணதுக்கப்புறம் கையோட ஒரு துணியை வச்சு தொடச்சிடுங்க. அப்போ தான் வந்து அதில் அந்த டாட் டாட்டாக வராமலாம் இருக்கும். அதே மாதிரி வந்து விளக்குல வந்து பச்சை கலரில் அப்படியே படியும். அது படியாமல் இருக்கணுன்னா துணியை வச்சு தொடச்சதுக்கு அப்புறம் வீட்டில் இருக்கிற விபூதியை எடுத்து எல்லா பாத்திரத்துலேயும் வச்சு தேய்ச்சிடுங்க. பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். பச்சை கலர் வந்து படியாமையும் இருக்கும். அது சில சமயம் எண்ணெயால் கூட இருக்கலாம். க்ளீனிங் ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சுங்க. நீங்கள் விளக்கு வைக்கும்போது தரையில் வைக்காமல் இந்த மாதிரி மேடை இருந்தால் மேடையில் வச்சுட்டு அதில் அக்ஷதை போட்டு ஒரு காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வைங்க. அப்படி இல்லை மேடை இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன தாம்பாளத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அக்ஷதை போட்டுட்டு ஒரு காயின் வச்சு அதுக்கு மேலே விளக்கு ஏற்றிட்டே வாங்க. நல்ல விஷயம் நடக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எது வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் நாட்டு காயின் வச்சு பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு விசேஷ நாட்களில் நான் பயன்படுத்தக்கூடியது. தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் தினத்தில் மட்டும்தான் நான் பயன்படுத்திப்பேன். எல்லாரோட வீட்லேயும் கண்டிப்பாக இந்த குத்து விளக்கு வந்து கட்டாயம் இருக்கணும். ஏன்னா 3 தேவியர்களும் வாசம் செய்யக்கூடியது இந்த குத்து விளக்கு. வெள்ளியில் இருந்தாலும் சரி, பித்தளையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குத்து விளக்கு எல்லாரோட வீட்லேயும் இருக்கணுங்க. பூஜைக்கு பயன்படுத்துகிற சாமி சிலைகள், பூஜைக்காக நெய்வேத்தியத்துக்கு வைக்கிற பிளேட்டு, ஆரத்தி காட்டுற தட்டு, பஞ்ச பாத்திரம், அதுக்கப்புறம் வெளியில் வைக்கிற உருளி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி நல்லா சூப்பராக அலங்காரம் பண்ணி மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சிட்டதுனால மறுநாள் வந்து வேலை ரொம்ப ஈஸியாகிடுச்சுங்க. இந்த வருஷம் வந்து மாட விளக்கு புதுசாக வாங்கியிருந்தேன். ஊர்லேருந்து வரும்போது நிறைய பூஜை பொருள் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் ஒவ்வொரு பூஜை பொருளும் பயன்படுத்தும் போது நல்ல நாள் பார்த்து தான் நான் பயன்படுத்துவேங்க. சரி, தைப்பொங்கல் வரப்போகுது, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க, இன்றைக்கி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 மாட விளக்கும் இன்றைக்கி வெளியில் எடுத்திருந்தேங்க. பாப்பா வந்து நான் தான் கோலம் போடுவேன்னு அவங்க அடம் பிடிச்சாங்க. ஸோ ஒரு 4-5 ஸ்டென்சில்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். அதை வச்சு தான் பாப்பா வந்து கோலம் போடுவாங்க. பாப்பா போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் போட்ட கோலம். ஸோ pongal celebration நாங்கள் எப்படி கொண்டாடுறோன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே நாங்கள் இருக்க நாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா லீவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வீக் டேஸில் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பசங்கள்லாம் ஸ்கூல் போயிடுவாங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. அதனால நாங்கள் நேரத்துலேயே எழுந்திரிச்சு சமைச்சு நைவேத்தியம் பண்ணிடுவோம். சப்போஸ் லீவு நாளில் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி ஹோல் டேவும் பசங்களும் வீட்டில் இருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எக்ஸாம் டைமாக இருந்தால் மட்டும்தான் நான் ஸ்கூலுக்கு அனுப்புவேன். எக்ஸாம்லாம் இல்லை அப்படின்னா லீவ் எடுத்துக்க சொல்லுவேன். வீட்டில் பசங்க வந்து ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. இங்கே கரும்பெல்லாம் கிடைக்குமானா ரொம்ப ரேருங்க. ஆனால் நகசேரோ மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம்னா கண்டிப்பாக கரும்பு வந்து கட்டாக வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து பை லக்கில் கிடச்சிது இந்த 2 கரும்பும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மொதல் நாளே கரும்பு வந்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, இந்த வருஷம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பொங்கல் வந்து அம்மா வீட்டு சைடு எப்படி வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 5 காய்கறிகள் 7 காய்கறிகள்னு சொல்லிட்டு தனித்தனியாக கூட்டு, அவியல், பொரியல்னு இலையில வச்சு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் மாமியார் சைடு வந்து பார்த்திங்கன்னா 7 காய், 11 காய், 21 காயின்னு சொல்லிட்டு ஒன்றா ஒரே கூட்டு மாதிரி கதம்ப கூட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சு தான் எங்களுக்கு பழக்கம் மாமியார் வீட்டு சைட்லலாம். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் அதே தான் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கூட்டு மாதிரி செஞ்சுட்டு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு காலையிலே நல்லபடியாக பொங்கல் செலிப்ரேஷனை முடிச்சாச்சு. தைப்பூச விரதம் வந்து நானும் என்னோடய கணவரும் இருந்துகிட்டு இருக்கோம். அதனால் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முருகருக்காக வெத்தலை தீபம் போடுறது பழக்கமாக இருக்குது எங்களுக்கு. அதனால் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால காலையில் சாயங்காலம் 2 வேளையுமே நான் வந்து வெத்தலை தீபம் போட்டிருந்தேங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஈவினிங் பாப்பா போட்ட கோலம். எப்பொழுதுமே வாசலில் வந்து விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே தான் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே எங்கள் வீட்டில் நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறது. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கற்பூர கூண்டு ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கீழே அகல் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த சூடுபட்டு மேலே இருக்கிற தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகும். அதில் வந்து நம்ம பச்சை கற்பூரம் போட்டு வச்சோம்னா வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளசண்ட் ஸ்மெல்லாக இருக்கும். வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை தரக்கூடியதுங்க இந்த ஒரு சில விஷயங்கள்லாம்.
அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நான் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி ஒரு பக்கம் மஞ்சள் தூள், இன்னொரு பக்கம் குங்குமத்தை தடவி நிலவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சுருவேங்க. எப்பொழுதுமே நிலவாசலில் வந்து குலதெய்வமும் மற்ற தெய்வங்களும் குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சாம்பிராணி சூடம்லாம் கண்டிப்பாக காட்டணும். எப்பொழுதுமே வந்து நிலவாசல்லேருந்து தான் உள்ளே எடுத்துகிட்டு வரணும். அது விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் சரி, நிலவாசலில் ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஏற்றணும். அதே மாதிரி தீபதூபம் காட்டுறதா இருந்தாலும் நிலவாசலில் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே எடுத்துகிட்டு வந்து காட்டணும்னு சொல்லுவாங்க. நான் எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுற விஷயந்தாங்க இது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக இதை நான் எல்லா விஷயத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். வீட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் ஒவ்வொரு இடமும் சூடம் சாம்பிராணி எல்லா இடத்துலையும் காமிச்சிடுவேன். ஸோ இது வீட்டோட என்ட்ரன்ஸு. ஸோ இதுதான் குலதெய்வமாக நான் நினச்சி வழிபாடு செய்கிறது. இங்கே ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சாமி சிலைகள்லாம் வச்சுருக்கேன். ஸோ அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபம் ஏற்றிட்டு எல்லா சாமிக்கும் நெய்வேத்தியமும் தண்ணியும் வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகர் வந்து இப்போ ரீசெண்டாக நான் நம்ம வீட்டுக்கு வந்தவர். ஸோ இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீபதூபம்லாம் காமிச்சிட்டு அங்கேயும் நெய்வேத்தியம் தண்ணிலாம் வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்களை வந்து நம்ம எப்பொழுதுமே தனியாக தான் வச்சுருக்கணும், சாமி ரூமில் வச்சுருக்கக்கூடாது. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் தண்ணிலாம் வச்சுட்டு தீபதூபம்லாம் அவங்களுக்கும் காட்டிடுவேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெட்ரூமு, குழந்தைங்க ரூமு எல்லா இடத்துலையும் காட்டிட்டு கடைசியாக தான் சாமி ரூமில் வந்து காட்டிட்டு முடிப்பேன் நான். ஸோ இதுதான் என்னோடய பழக்கம். எப்பொழுதுமே வந்து சாமி ரூம்லேருந்து காட்டிட்டு எல்லா ரூமுக்கும் போகிறத விட வாசல் கால்லேருந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக சாமி ரூமுக்கு வாங்க, அதுதான் சரியான வழிமுறையும் கூட. ஸோ இப்படி தாங்க எங்களுக்கு பொங்கல் செலிப்ரேஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. என்னோடய சேனலில் தைப்பூச விரதம் 48 நாள் 21 நாள் எப்படி இருக்கணும்னு போட்டிருக்கேங்க. மறக்காமல் போய் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.